துறையூரில் வேட்பாளரின் பெயரை மறந்து கே என் நேருவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த கமலஹாசன். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேருவை ஆதரித்து திருச்சி துறையூர் பகுதியில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது துறையூர் பாலக்கரை பகுதியில் அவர் பேசும் பொழுது தனக்காக ஓட்டு கேட்க வரவில்லை எனவும் தம்பி கே என் நேருவுக்கு வாக்கு சேகரிக்க வந்தேன் எனவும் பேசினார். வேட்பாளர் பெயரை குறிப்பிடாமல் வேட்பாளர் தந்தையின் பெயரை குறிப்பிட்டு வாக்கு சேகரித்தார். இதனால் கட்சி நிர்வாகிகளிடையே சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் வேட்பாளரின் பெயரை பலமுறை எடுத்துக் கூறிய பிறகு சமாளித்துக் கொண்டு வேட்பாளரின் பெயருக்கு ஆதரவு திரட்டினார்.
பேசுறது இல்லை. இங்கே நாம் நியாயத்தை தவிர வேறு எதுவும் கேட்டு வரவில்லை. இது தியாகமில்லை, தமிழகம் காக்கும் வியூகம். அதில் உங்கள் பங்கும் இருக்க வேண்டும். நம்ம மேல, நம்முடைய கலாச்சாரத்தின் மொழியின் மேல் கை வைப்பவர்களை மை வைத்துத்தான் அகற்ற வேண்டும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆளு கே என் நேரு அவர்கள், சின்னம் உதயசூரியன். கே என் அருண் நேரு அவர்கள், எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரே குடும்பம் தான். எனக்கு பல நாள் பழக்கம் பழக்கம் அப்படியே வந்துருச்சு. அந்த நேருல இருந்து இந்த நேரு வரலும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்துட்டு இருக்கேன். ஜவஹர்லால் நேரு குடும்பம் போல் மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு நேரு குடும்பம் இந்த குடும்பம். இதற்கான சாட்சியங்கள் திருச்சி வட்டாரங்களில் எங்கும் தென்படுகின்றன, இனியும் தென்படும். அதற்கான வழிவகைகள் உங்களால் முடியும். பொறுமையுடன் காத்திருந்து பரிவட்டம் கட்டவில்லை என்றாலும் நாங்கள் தேர் இழுப்போம் என்று சொல்லும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இன்று மட்டுமல்ல, நாளையும் நமதே.